Aanmeega Tamil குடும்ப நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தமிழ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற தினசரி வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். துலாம் ராசிக்காரர்களுக்கான தை மாதம் ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சித்திரை 3, 4ஆம் பாதக்காரங்களுக்கு சிந்தனைகளால் மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிங்க. பொருளாதார நிலை ஒரே சீராக இருக்கும். உடன் பிறந்தவங்களால் ஆதாயம் இருக்குங்க. உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் வழி சொத்துக்களால் லாபம் இருக்கும். பிள்ளைகளோட செயல்பாடு பெருமை தருங்க. குடியிருக்கும் வீட்டை கொஞ்சம் மாற்றுவீங்க. ஆடை ஆபரணம் சேர்ப்பீங்க. வாழ்க்கை துணையால் ஆதாயம் பார்ப்பீங்க. உடல்நிலை சீராக இருக்கும். பாக பிரிவினை பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. தாய் தந்தையருடன் ஆன்மீக பயணம் செய்யும் வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் உங்களோட வேலை செய்கிறவங்களோட துணையால் சிறப்பாக செய்வீங்க. லாபாதிபதி சூரியன் சாதகமான நிலையில இருப்பதால வியாபாரத்தில் லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலதிபர்கள் சிறிது கவனத்தோட செயல்படணுங்க. நல்ல பலன்களை பார்க்கும் மாதமா இது இருக்கும். சிவபெருமான கும்பிடுங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க சிந்தனையும் கருத்துக்களும் உங்க மதிப்பை உயர்த்தும். செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க. உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உல்லாச பயணத்துக்காக திட்டமிடுவீங்க. புதிய வீடு கட்டுற முயற்சியில இருக்கவங்களுக்கு இந்த நேரம் சாதகமா இருக்குங்க. வாகனங்களால லாபம் இருக்கு. பிள்ளைகளால கௌரவம் உண்டாகுங்க. பால்ய சிநேகிதருடைய சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தருங்க. பெண் நண்பர்களால நன்மை அடைவீங்க. மனைவியோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பூர்வீக சொத்துக்களால நன்மை கிடைக்குங்க. தொழிலதிபர்களான நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் அருளால பதவி உயர்வை பார்ப்பீங்க. தொழில் முறையில நல்ல நண்பர்களோட உதவியால மேலான நிலைமையில இருப்பீங்க. ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருக்கிறனால இந்த மாசத்தோட பின் பாதியில வாழ்க்கை நிலை கொஞ்சம் மேம்படுங்க. தந்தை வழியில முக்கியமான ஒருவரை சந்திக்க போறீங்க. நன்மையான மாசம் இதுங்க. காமாட்சி அஷ்டோத்திரம் படிங்க.
விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக தனாதிபதி நிலை உழைப்புக்கேற்ற ஊதியம் தரும். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி எடுப்பீங்க. தொழில் முறையில் சிறப்பான நிலைமை பார்ப்பீங்க. கூட்டு தொழிலில் உள்ள நண்பர்களால் தர்ம சங்கடமான சூழலுக்கு ஆளாக நேரிடுங்க. உடல்நிலை சீராக இருக்கும். மனைவியோட கருத்து வேறுபாடு கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பெற்றோர் உடல்நிலையில கவனமாக இருங்க. வாழ்க்கை துணை உறவினர்களுக்கு உதவ வேண்டிய நிலை வரலாம். வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா லாபத்தோட அளவை கூட்டுறதுக்காக பாடுபடுவாங்க. தொழில் முறையாக பயணம் மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகளோட நலனுக்காக புதிய முயற்சி எடுப்பீங்க. உடன் பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. வீடு, மனை, வண்டி, வாகனத்தால் லாபம் இருக்குங்க. அர்த்தாஷ்டம சனி துவங்கினாலும் கூட மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றினாலும் கூட குருவின் அருளால வெற்றி பார்ப்பீங்க. கோமாதா பூஜை செய்யுங்க.